Jump.
Mommy.
Yes.
I don't get this cake, please. I want to take this, Mommy. Mommy.
என்னம்மா? Sanjay, hi hi. Hi.
Ma.
Hi, hello, how are you? நான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன். அப்படிங்களா? Okay, thank you. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுங்களா மதியானம்? காவ்யா ஐயா, ஹாய் அக்கா, வணக்கம்.
இல்ல, மழை பெய்யல.
மழை பெருசாக பெய்யுதுமா?
மழை பெருசா பெய்யல.
ஆமாம்.
அது பெருசா பெய்யலாமா? என்ன பாத்தீங்களா?
Yes, hi hi, welcome to my channel. புதுசாக லைவ் வரவங்க எல்லாருமே அப்படி
என்னோடு நான் மதியா
லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் வாட்ச் பண்ணுறவங்கன்னா அப்படியே Vijayakumar, hi hi.
mother வாய்.
Live வரவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைலண்ட் watch பண்ணுறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு சைலண்ட் வாட்ச் பண்ணுங்கள்.
Chocolate, chocolate, chocolate melon, chocolate melon, chocolate melon.
Vijayakumar, மதிய வணக்கம். மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? Shanmuga, hi hi. NS bro, hi அக்கா, ஹாய் தம்பி, welcome to my channel. புதுசாக லைவ் வரவங்க எல்லாருமே அப்படியே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்களும் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டே சைலண்ட் வாட்ச் பண்ணுங்கள். Balu, hi hi.
ஏய் கொடி தம்பி வாங்க. அக்கா சாரி, கொஞ்சம் வெளியே போயிட்டேன் அன்னைக்கு. என் மாப்பிள்ளை குட்டி காணோம். ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. நல்ல மழை தம்பி, காலையிலேருந்து விளையாடிட்டு இருக்காங்க. அக்கா what is time அக்கா ப்ளீஸ் டெல். எதுக்கு தம்பி லைவ் டைமா? லைவ் டைம் இது லைவ் வந்து மதியானம் டைமில் போடுவேன் தம்பி. என்ன பண்ணுறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் அண்ணா. இயன்றது செய்வோம். ஆல்பிஎஸ் அண்ணா hi, welcome to my channel. Hi சகோதரி, சாப்பிட்டீங்களா? வாழ்க வளமுடன். இனிய மதிய வணக்கம். ஹாய் அண்ணா, நான் இனிதான் சாப்பிடணும். மதிய வணக்கம் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டாச்சிங்களா? எந்த ஊர்? ஒர்க் டென்ஷன் அக்கா தான் வர முடியலை, தப்பாக நினைக்காதீங்க. லைவ் எப்பவும் போல் போட்டுக்கிட்டே இருங்க. ஆமாம் தம்பி, கண்டிப்பாக ஒர்க் இருந்தால் எப்போவுமே ஃபஸ்ட்டு வேலை தான் தம்பி. ஹாய், லைவ்ல இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க ப்ளீஸ் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு சைலண்ட் வாட்ச் பண்ணுங்கள். கோவில்பட்டி ராமச்சந்திரன், உங்கள் பேர் ராமச்சந்திரனுங்களா? ஓகே ஓகேண்ணா. நான் வந்து கன்னியாகுமரி அண்ணா. லைக் போட்டு விட்டேன் சகோதரி. ஓகே thank you Anna, thank you. அச்சா அக்கா விச்சூர் அக்கா, நீங்கள் எந்த ஊருண்ணா? கன்னியாகுமரி தம்பி. ரங்கராஜன் hi hi. Sorry sorry, அப்போ எதுலேருந்தே மியூட்டில் போட்டு படித்தேன்னு தெரியலையே. தம்பி போட்ட மெசேஜ்லேருந்து நினைக்கிறேன். வந்த அனைவரும் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஆதரவு நல்லா கொடுங்க. இது என்னோட அக்கா ஒருத்தங்க கஷ்டத்துலேருந்து எழும்பும்போது தான் தெரியும் திரும்பி விதையா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you தம்பி.
என்னாச்சுன்னு தெரியல, அப்படியே
அம்மா தம்பி கில்லாத.
லைவ் பின்னாடி போயிட்டு இவ்வளோ நேரம் லைவே காட்டலை எனக்கு.
தம்பி கையில.
எதுலேருந்து மெசேஜ் படித்து படிக்க தெரியலையே. ஹாய், லைவ்ல இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அப்படி தான் வருமா? Prakash, hi hi, welcome to my channel. மதிய வணக்கம்ண்ணா, சாப்பிட்டாச்சுங்களா? பிரகாஷ், இல்லை மாப்பிள்ளை கொடி வேலை நல்லா இருக்கியா? தம்பி இருக்காங்களான்னு தெரியல எனக்கு. லைவ் வந்து அப்படியே கட் ஆயிடுச்சு. ரொம்ப நேரமாக லைவ் காட்டவே இல்லை. குட் கிளாரிட்டி அப்போ நல்லா தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு நான் பேசுகிறதே எனக்கு நல்லா இதான மாதிரி தெரியல. சுஜாதா ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை லைவ்ல பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்படிங்களா? Periyasamy hi hi, welcome to my channel. புதுசாக லைவ் வரவங்க எல்லாருமே அப்படியே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்களும் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு சைலண்ட் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ தெரியுதா கிளியராக? எனக்கு ஒன்றுமே புரியலையே. நான் பேசுகிறது எனக்கே ஸ்டக்காகி ஸ்டக்காகி நின்று வந்த மாதிரி இருக்கு. உங்கள் அம்மாட்ட சொல்லுங்கள் தம்பி, அவங்க சூப்பர். அக்காவுக்கு அந்தளவுக்கு சமையல் தெரியாது தம்பி.
ம்.